கேட்ட வரம் தரும் கோட்டாறு புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருவிழாவினை, நமது பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருவிழாவினை, நமது மறை மாவட்ட பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருவிழாவினை, இந்திய நாட்டின் மறை பணியாளரின் பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் விழாவினை நமது குடும்ப விழாவாக சிறப்பாக கொண்டாடவிருக்கின்றோம். நமது பாதுகாவலரின் பெருவிழாவானது 24/11/2024 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமாகி 3/12/2024 செவ்வாய்க்கிழமை நிறைவு பெறும் என்பதை நமது திருவிழா பறையாக அறிவிக்கப்படுகிறது.